நேற்று ஜேவிபியினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்து அஹ், அவர் அஹ், இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து கிட்டு பூங்காவில் ஒரு பேச்சை செய்திருந்தவர். அந்த பேச்சிலே அஹ், தனக்கு விரும்பின கருத்துக்களை அஹ், அவர் ஏதோ ஒரு வகையில வந்து தெரிவிச்சிருந்தது. தேர்தலுக்கு முன்பதாக அஹ், மக்களுடைய ஆதரவை பெறுவதற்காக அஹ், எத்தனையோ வாக்குறுதிகள் ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்பதாகவும் அஹ், பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்பதாகவும் தங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலேயும் வந்து எத்தனையோ வாக்குறுதிகளை கொடுத்திருந்தது. விசேஷமாக வந்து அஹ், tamil அரசியல் கைதிகளுடைய விடுவிப்பு சம்பந்தமாக அனைவரும் விடுவிக்கப்படுவார்கள் என்று வாக்குறுதி வழங்கப்பட்டிருந்தது. அதே போன்று பயங்கரவாத தடுப்புச் சட்டம் முற்றுமுழுதாக தாங்கள் ஆட்சிக்கு வந்த உடனேயே வந்து அதை நீக்கப்பட்டு அஹ், அதுக்கு பதிலாக எந்த விதமான சட்டமும் அஹ், அவசியம் இல்லை என்ற அடிப்படையிலே அஹ், தங்களுடைய அரசாங்கம் அஹ், நடந்து கொள்ளும் என்று வாக்குறுதிகள் வழங்கப்பட்டிருந்தது. அஹ், அது சம்பந்தமாக எந்த விதமான நடவடிக்கையும் இதுவரைக்கும் இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து ஆறு மாதங்களாக வந்து அஹ், முன்னெடுக்கவில்லை. அதே போன்று அஹ், மக்களுடைய அஹ், தனியார் காணிகளை ஆக்கிரமித்து கொண்டிருக்கின்ற இராணுவம் அஹ், அந்த காணிகள் விடுவிக்கப்படும் என்ற கருத்துகள் தேர்தலுக்கு முன்பதாக வந்து பல தடவைகள் ஆஹ், சொல்லப்பட்டு இருந்தாலும் கூட இதுவரைக்கும் வந்து ஆஹ், அந்த மக்களுடைய சொந்த காணிகள் வடகிழக்கில் வந்து tamil மக்களுடைய காணிகள் ஆஹ், திரும்பவும் ஆஹ், வழங்குவதற்கான ஆக்கப்பூர்வமான எந்த ஒரு நடவடிக்கையும் எடுத்ததாக இல்லை. அப்படிப்பட்ட ஒரு சூழலிலே அஹ், அவை ஏற்கனவே கொடுக்கப்பட்ட அஹ், இந்த வாக்குறுதிகள் சம்பந்தமாக எந்த ஒரு கருத்தும் தெரிவிக்காமல், சாதகமான எந்த ஒரு கருத்தும் தெரிவிக்காமல் தையிட்டி விகாரை சம்பந்தமாக அஹ், அங்கு அஹ், அந்த காணிகள் தொடர்பாக அஹ், அவர் கூறியிருக்கின்ற கருத்து அஹ், பாதிக்கப்பட்ட நேரடியாக அஹ், பாதிக்கப்பட்ட அந்த அஹ், தனியார் அஹ், தனியார்களை வந்து சந்தித்து இங்கே இருக்கக்கூடிய நாகவிகாரையுடைய அஹ், பிக்குவும் நயினாதீவு பிக்குவோடையும் அஹ், வைத்து இந்த விடயங்கள் பேசப்பட்டு அந்த ஒரு முடிவு எட்டப்படலாம். ஆனால் அஹ், அரசியல்வாதிகள், அரசியல் தலைவர்கள் இல்லாட்டி கட்சிகள் இந்த தையிட்டி விகாரத்தில் வந்து தலையிட்டு கொண்டிருக்கிற வரைக்கும் எதையும் செய்ய முடியாது என்ற ஒரு கருத்தை அவர் தெரிவித்திருந்தார். அது வடக்கிலே இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளாக இருக்கலாம், தெற்கிலே இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளாகவும் இருக்கலாம் என்ற கருத்தையும் அவர் அஹ், தெளிவுபடுத்தியிருந்தவர். அதுவும் விசேஷமாக அஹ், வடக்கிலே அஹ், செயல்படுகின்ற இந்த அரசியல் கட்சிகள் அஹ், ஒரு இனவாத நோக்கத்தோடு செயல்படுகின்றார்கள். ஒரு நல்லிணக்கத்தை ஏற்படுத்துறதுக்கு தடையாக அவர்களுடைய தலையீடுகள் அமைந்துள்ளது என்ற தொனியிலே வந்து அவர் அஹ், தன்னுடைய பேச்சிலே வந்து குறிப்பிட்டிருந்தார். இந்த தையிட்டி விகாரை சம்பந்தமாக நாங்கள் சொல்ல விரும்புகின்ற விடயம் என்னென்றால், அஹ், இந்த தையிட்டியிலே க- கட்டப்பட்டிருக்கின்ற விகாரை வந்து முழுக்க முழுக்க சட்டவிரோதமான ஒரு விகாரை. அதிலே தொல்பொருள் திணைக்களம் சம்பந்தப்படவில்லை. தொல்பொருள் தொடர்பாக முக்கியத்துவம் பெறுகின்ற எந்த ஒரு அஹ், கண்டுபிடிப்பும் அஹ், அந்த நிலப்பரப்பிலே அஹ், இல்லை. அஹ், சரித்திர ரீதியாக வந்து அஹ், அந்த நிலப்பரப்பில் வந்து வேறு விதத்திலேயும் வந்து ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த எந்த ஒரு பொருளும் எந்த ஒரு ஆவணமும் அஹ், இதுவரைக்கும் கண்டுபிடிக்கப்படவில்லை. அஹ், மாறாக வந்து தையிட்டி விஹாரைக்குரிய காணி என்று கூறி கிட்டத்தட்ட ஒரு இருபது பரப்பு காணி இன்றைக்கு தையிட்டி விஹாரை என்ற பெயரிலே கட்டப்பட்டிருக்கக்கூடிய அந்த அஹ், அந்த விஹாரைக்குரிய அந்த எல்லையை தாண்டின ஒரு காணி இருக்கின்றது. அப்படி இருக்க வந்து அஹ், இந்த ஆறு ஏக்கர் காணி பொதுமக்களுடைய விருப்பத்துக்கு மாறாக, அந்த உரிமையாளர்களுடைய விருப்பத்துக்கு மாறாக அஹ், ஆக்கிரமிக்கப்பட்டு, ஆரம்பத்தில் வந்து ஆக்கிரமிக்கப்பட்டு அதில் வந்து விஹாரை கட்டுவதற்கான முதல் படியாக வந்து அடிக்கல் நாட்டப்பட்ட பொழுது அது உடனடியாக வந்து அந்த உரிமையாளர்கள் வந்து tamil தேசிய மக்கள் முன்னணியோடு பேசி இது சம்பந்தமாக எங்களுக்கு அந்த விளக்கங்களை கொடுத்த பொழுது அந்த அடிக்கல் நாட்டி கிட்டத்தட்ட ரெண்டு மூன்று நாட்களுக்கு.